ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரியும் போஸ்ட்டில் போட்டிருந்த மாதிரி கோழிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோழியில் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது சே சேவல் கோழி எல்லாமே சேர்த்து ஒரு ஒன்பது கொடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ரெண்டு கிலோ வர மாதிரி கோழிகளும் ஒரு மூணுலேருந்து நாலு கிலோக்குள்ளே வர மாதிரி சேவலும் கொடுத்தோம். அப்போ பார்த்திங்கன்னா தம்பியோட விதிப்பையும் சேர்த்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்காக அவனோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ஏன் தங்க ஆ மச்சான்ட்டு கேட்டு பாரு.
மச்சானை கேட்டாச்சு தங்க, மச்சான் வேணாட்டாப்புல. மச்சான் வேணும் சொல்லி கொடுப்பனா? நீ புக்கு வேணும் சொல்லி கொடுத்தா கேட்டாப்புல. ஏமா சரியா? ஆ எனக்கு வேண்டாமாமா, கொடுத்துருமாமா அப்படின்ட்டாப்புல.
அழுகக்கூடாது. ஆப்ஷன் கேளு, ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பின்னு வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்குதா அப்படின்னு. அழுகக்கூடாது.
ஏப்பா
கரிஞ்சது
ஏ கரைஞ்சதையா?
கரைஞ்சதுங்க கொஞ்சம் வீட்டுக்கு தான் போகணும். சரி விடுங்க.
அது
இங்கே இதெல்லாம் ரெக்கையெல்லாம் வெள்ளையாக இருக்குது. இது இதுவுமே கருப்பாக இருக்கும் இல்லைங்க இல்லைண்ணா?
ஸ்கின்னு கருப்பாக
ஆ இல்லை இல்லை இது இல்லை, ஒன்று இருக்குது, ஆனால் அது பிடிக்கல ஏட்டக்குது.
ரெண்டு சா ஒரு போன ஒரு கரிஞ்சதை போட்டிருந்தாங்க, பண்ணையில பிடிச்சாந்தது.
சரிங்க.
இப்போ ஒரு சா ரெண்டு சா.
ஆ கரைஞ்சது வீட்டுக்கு தான் போடுவாங்க. சரி விடுங்க.
அது உடம்புக்கு நல்லதாமா இல்லையா?
ஆமாங்க.
இது தலை மட்டும் தலை மட்டும் தான் கருப்பாக இருக்க மாட்டேங்குது.
இல்லை கரைஞ்சது தான்.
இல்லை கரிஞ்சது
கரிஞ்சாதானா? சரி சரி.
அந்த சாவலுங்களா இல்லை விட்டுருலாங்க?
போட்டு போட்டு விட்டுரு தங்க, விட்டு வேண்டாம், விட்டுரு.
சரி, மனசே இல்லை கொடுக்குறது.
ஏ விதிப்ப இந்த வாரம் தப்பிச்சிட்ட, அடுத்த வாரம் ஒழுக்கமாக இருந்தீன்னா உயிர் தப்பிப்ப.
அதுக்காக விட்டு.
ஐயோ உன் பாச போராட்டத்துக்கு அளவில் அது எப்போ ஆனாலும் கஃப் பண்ணி. ஆ ம் ஹாப்பியா தான் பண்ணி வச்சுக்கிறான் அவன். ஆ தப்பிச்சு போய் மறுபடியும் மேலே இருக்கு வந்தாச்சு.
இன்னொரு கருவாடை இருந்ததுங்க, எங்கேயும் தெரியல. எங்கம்மா
கரைஞ்சது இல்லைங்களா?
கரிஞ்சலை இல்லை.
சேவல் வேணா கரிஞ்சது இருக்கு,
அதான்
ம்
சேவல் வேணா கரிஞ்சது இன்னொரு ரெண்டு இருக்கு.
அது கோழி தாங்க, கோழி.
ஏன் வந்து வா கறிக்கடையில் வாங்க மாட்டாங்களா?
அது கறி கரைஞ்சது வாங்க மாட்டாங்க, வீட்டுக்கு போட்டால் தான்.
ஆ, போன தடவை நம்மளது ஒன்று இருந்துச்சு.
சரிங்க.
இதாவது கொஞ்சம் இந்த ரெக்கையெல்லாம் வெள்ளையாக இருக்குது, அது ஃபுல்லாகவே கருப்பாக இருந்துச்சு. கோல் முழு கரைஞ்சது தானா?
இல்லை, முழு கரைஞ்சது தாங்க இது.
ஆ, ஆனால் ஹெல்த் பெனிஃபிட்லாம் நிறைய இருக்குதுங்கிறாங்க. அப்
இருக்கு, நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாதுங்க. கறி
அது அதான்.
அதாவது
கருப்பாக இருக்குன்ட்டு போயிடுவாங்க.
ம்.
கடையில் கறி.
அனீஷ் எதிர்பார்த்த மாதிரியே வந்து நம்மளோட விதிப்பு அவன் கொடுக்கல. அந்த சேவல் அவன் என்னதான் பண்ணி வச்சிருக்குதுன்னே தெரியல, அதை கொடுக்கவே மாட்டேங்கிறான். சரி சரி, உன்னை ஒன்றும் பண்ணல, நீ அமைதியாக படுத்துக்கோ போ. ஆறு முந்நூற்றி ஐம்பது.
ஆறு முந்நூற்றம்பது இருக்குங்க.
ம்
பதினோராயிரத்தி
பதினோராயிரத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரமா?
பதினொன்று எட்நூற்றம்பது.
பதினொன்று எட்நூற்றம்பது. நிறைய சகோதரர்கள் வந்து என்கிட்ட கோழி சேவல் கொடுக்க சொல்லி கேட்குறீங்க, கொடுக்கறது இருக்குதா அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம இந்த மாதிரி நாலஞ்சு கொடுக்கறதெல்லாம் வந்து இங்கே லோக்கலில் இருக்கிற கறிக்கடையிலே நம்ம கொடுத்துட்றோம். இன்னும் வெளியில் கொடுக்குற அளவுக்கு நம்ம இன்னும் வளரலை. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், மேபி இன்னொரு நாலஞ்சு மாதம் அதுக்குள்ளே வந்து நம்மளோட அந்த அந்த சைட்லேயும் வந்து கொஞ்சம் வேலை நடந்துகிட்ருக்குது. அதுலேயும் சிக்ஸ் வாங்கி விட்றதா இருக்கிறோம். எல்லாம் கரெக்டாக வாங்கி விட்டு பெருசாக பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு நான் கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். அதுக்காக என்னை மன்னிச்சிக்கோங்க இப்போதைக்கு கொடுக்காததுக்கு. இது பார்த்திங்கன்னா நம்ம தம்பி ஒருத்தர்கிட்டருந்து பிடிச்சிட்டு வந்திருந்தோம். ஒரு ஒன்பது கொஞ்சம் இருந்துச்சு. வந்து இப்போது நம்ம பண்ணைக்கு பிடிச்சிட்டு வந்திருக்கிறோம். இது என்ன சீசன் அப்படின்னு தெரியல. நிறைய கோழி குஞ்சுகள்லாம் இப்போ குறுகிட்டு நிற்கிறக்கு ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பேசாமல் எல்லாத்தையும் கொடுத்துடலான்னு நினைக்கிறேன். எதுக்கு சார் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறீங்க?
சும்மா சும்மா
ஆ, எதுக்கு சும்மா? ம் தங்கம், எதுக்கு அப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்கிறீங்க?
ம் சும்மா தான்.
வந்தா இந்த வாரம் இப்போ தப்பிச்சிட்டான்ல, அப்புறம் என்ன? ஆ,
இந்த வாரமும் போயிடுவான்.
ஒரு வாரம் கூட இருக்கிறான்ல, மடி மேலே எப்படி ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்கிறான் பாரு, பார்க்குறான் பாரு பார் பார். எங்கே உன் விதிப்பு பிடிச்சி போய் பார்க்குற நீ? ஆ ஆ ஆ
இங்கன்ட்டேன்.
ஆ இவ்வளோ ஃபோட்டோஸ் வீடியோஸ் இருக்குதுல்ல, நம்ம கோழி வளர்த்துறது எதுக்கு சாமி? கொடுக்குறதுக்கு தானே. ம்,
அதுக்கு நான் ஆசை ஆசையாக வளர்த்தணும் கொடுப்பாரு.
ஆசையெல்லாம் வளர்த்தக்கூடாது சரியா? ம், கொடுத்துரு. மச்சி சொன்னாங்களா இல்லையா? என்ன சொன்னாங்க?
வச்சு பார்க்கறேன்னாங்க.
பார்க்குறோன்னு சொன்னாங்களா? இவ்வளோ நேரம் மச்சாங்கிட்ட பேசிகிட்டு இருந்தா அப்புறம் இப்படி வந்து உட்காந்து தன்னை போல் தனியாக அழுதுட்டு இருக்கிற. ம், எதுங்க? இந்த சேவல் அப்படி இவனை என்ன தான் பண்ணி வச்சதுன்னு தெரியலைங்க. அவ்வளோ ஒரு பாச போராட்டம்.